சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தினந்தோறும் நமக்கு தேவையான ஆலோசனைகளை, ஆறுதலை, ஆகாரத்தை, ஜீவனுக்கு தேவையான சகல நன்மைகளையும் நிறைவாய் கொடுத்து நம்மை நடத்துகிற தேவாதி தேவனுடைய அன்பின் சமூகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நீங்கள் தேவனுக்காக பயன்படும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இருக்கிறீர்கள். தேவனுடைய கரத்திலே சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரமாக இருப்போமானால் அவர் பயன்படுத்துவதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கிற ஒரு பாத்திரமாய் நீங்கள் காணப்படுவீர்கள் என்பது குறித்த சத்தியத்தின் வெளிச்சத்தை இந்த விடுதலை சத்தியத்தின் மூலமாக கொண்டு வந்து, நாம் ரட்சிக்கப்படுகிற பொழுது அந்த ரட்சிப்புக்கு மிக மிக அடித்தளமாக இருந்தது எது? விசுவாசம் என்று சொன்னேன். விசுவாசத்தின் மூலமாய் நாம் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம். அந்த விசுவாசத்தோடு கூட நாம் நின்றுவிடக்கூடாது. அதற்கு அடுத்ததாக நாம் தெய்வீக சுபாவங்களிலே வளர்வதற்கான அடுத்த ரெண்டாவது முக்கியமான காரியமாக விசுவாசத்துக்கு அடுத்ததாக அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமாய் தேவன் சொல்லியிருக்கிற காரியம் என்னவென்றால், தைரியத்தை ஜாக்கிரதையோடு கூட்டி வழங்குங்கள் என்று அல்லது ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து விசுவாசத்திற்கு அடுத்ததாக உங்களுக்குரிய தைரியத்தை கூட்டி வழங்குங்கள் அல்லது கட்டி எழுப்புன்னு சொல்றார். தைரியம் என்ற வார்த்தைக்கு நல்ல மொழிபெயர்ப்பு தமிழில் கொடுக்கப்படாட்டாலும் அந்த சிறந்த வாழ்க்கையை சொல்ல விரும்புகிறேன். அதுக்குரிய உண்மையான வெளிச்சமான வார்த்தை என்னவென்றால், சிறப்பு தன்மை என்பது தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். தைரியம் என்பதற்கு எக்ஸலன்ஸ் என்று சொல்லியிருக்கிறது. அந்த எக்ஸலன்ஸ் வார்த்தை பாருங்கள், நாம் எதையாவது செய்கிறோம்னா எதை செஞ்சாலும் செய்கிற எல்லாவற்றையும் எல்லாரும் செய்கிறாங்க மாதிரி நம்மளும் செய்யக்கூடாது. எல்லாரும் செய்கிறத விட மோசமாக செய்யக்கூடாது. மற்றவங்க செய்கிறதுக்கும் நாம் செய்கிறதுக்கும் ஒரு சிறப்பு தன்மை காணப்படணும். அவங்களோட நீங்கள் பெஸ்ட்டாக செஞ்சுருக்கிறீங்க, அவங்களோட நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்டீங்க என்று நம்மை குறித்து சொல்லத்தக்க காரியம் வெளிப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்போ இந்த சிறப்பு தன்மையை ஆண்டவர் நமக்கு சொல்லும் பொழுது என்ன தெரியுமா சொல்றாரு? நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி சும்மா வந்தோம் போனோம், அப்படி ஸ்லோவாக இருந்தோம், ஏதோ சோம்பேறியாக இருந்தோம், அசதியாக இருந்தோம், ஏனோ தானோ இருந்தோம், அப்படிலாம் இருந்துச்சுல்ல. ஒரு வேலையை கொடுத்தாலும் சரி, ஒரு படிப்பாக இருக்கலாம், ஒரு ஊழியமாக இருக்கலாம், ஒரு பாடலாக இருக்கலாம், ஒரு பிரசங்கமாக இருக்கலாம், எதுலேயும் எல்லாரும் செய்கிறது போல ஏதோ ஒரு பொதுவான காரியம் இல்லை, சிறப்பாக சொல்லும்பொழுது மற்ற பாஷை ரொம்ப அருமையாக செஞ்சீங்க, எனக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு என்ற சிறப்பு தன்மை என்பது கிறிஸ்துவ குணாதிசயத்தில் ஒன்றாக இருக்க வேண்டும். இயேசுனுடைய போதனையிலே ஒரு வேறுபாடு காணப்படுது. இயேசுனுடைய ஊழியத்திலே ஒரு ஆச்சரியப்படுதல் காணப்படுது. இயேசுனுடைய சுகமளிக்கிற காரியமாக இருக்கலாம், பிசாசுல துரத்துற காரியமாக இருக்கலாம். மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க பாருங்க. அதான் சிறப்பு தன்மைக்கான ஒரு வார்த்தையை நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ நாம் ஒரு ஊழியத்தை செய்கிறோம் என்றால் எல்லாரும் வந்தாங்க, ஜெபம் பண்ணாங்க, போனாங்க, நீங்களும் வந்தீங்க, ஜெபம் பண்ணீங்க, போனாங்க, ஒன்றும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க வந்துட்டு போனதுக்கும் நீங்கள் வந்துட்டு போகிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் நாங்கள் பார்க்குறோம். அவங்க ஜெபம் பண்ணிட்டு போனாங்க, ஆனால் நீங்கள் வந்து ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு வேறுபாடு இருந்துச்சு, சிறப்பான வேறுபாடு, சிறப்பு தன்மையை ஆண்டவர் நமக்கு சொல்ல விரும்புகிறார். அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்களானால் இந்த சிறப்பு தன்மை என்பது நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரத்தில் ஒரு ஒழுக்கத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு உணர்வாக, நான் செஞ்சால் மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதான காரியத்தை செய்ய வேண்டும், மற்றவங்க பார்த்து உற்சாகம் அடையத்தக்கதான காரியமாக இருக்க வேண்டும். நான் எதையோ அரைக்குறையாக செஞ்சுட்டு போனேன், பாதி செஞ்சேன், சும்மா ஏதோ மேலோட்டமாக செஞ்சு முடிச்சேன் கூட சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற ஒரு தன்மை கிறிஸ்தவ குணாதிசயம். அது நீங்கள் சமைக்கிற காரியமாக கூட இருக்கலாம், நீங்கள் செய்கிற வேலையாக இருக்கலாம், உங்களுடைய தொழிலாக இருக்கலாம், உங்களுடைய வியாபாரமாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம். எல்லாவற்றிலையும் இதிலே ஒரு உணர்வை கர்த்தர் கொடுத்து பலப்படுத்த விரும்புகிறார். எங்களை நடத்துவதற்கு எப்பொழுதும் கூட இருக்கிறவரே, உங்களுடைய அன்பின் சமூகத்துக்குள்ளே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உங்களுடைய கரம் கூட இருந்து நடத்துவதை பார்க்க வைப்பீராக. நாங்கள் விசுவாசம் என்ற ஒரு காரியம் எங்களுக்குள்ளே இருந்து எங்களை ரட்சித்திருக்கிறது. அதிலே இப்பொழுது நாங்கள் அடுத்ததாக கட்டி எழுப்ப வேண்டிய முக்கியமான நிலை என்னவென்றால் சிறப்பு தன்மை என்ற தைரியம். ஆண்டவரே, ஏனோ தானோ வாழ்கிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, எல்லாரும் செய்கிறாங்களுக்காக ஏதோ செய்கிறோம் என்ற ஊழியம் அல்ல, சிறப்பாக செய்கிற காரியம். எங்கள் இருதயத்துக்குள்ளே ஏவுதலை கொடுக்கட்டும், நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.